நான் எப்பவும் சொல்றதா, எனக்கும் அடிக்கடி நான் சொல்லிக்கிறதா, மனிதர்கள் நம்மளை குறித்து முடிவு செய்யக்கூடிய, தீர்ப்பு செய்யக்கூடிய, கருத்து சொல்லக்கூடிய எந்த விஷயமும் எது எதுக்கும் பலன் இல்லை. நம் மனிதர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு மட்டும் நம்முடைய வாழ்க்கையை முடிவு செஞ்சு கொண்டே இருந்தோம்னா, அதை குறித்து மட்டுமே கவலை கொண்டு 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 இருந்தோம்னா, நம்ம வாழ்க்கையை கடைசியில திரும்பி பார்த்தா நமக்கான வாழ்க்கைன்னு எதுவுமே இருக்காது. நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை குறை சொல்லதான் போகுது பெரும்பான்மை. நம் தவறு செய்தாலும் நம்ம மீண்டு வரணும்னு சொல்லி பெரும்பான்மை விரும்பாது. நம்மளை முடிவு செய்யக்கூடியவன் இறைவன் ஒருவன் தாங்கிற எண்ணத்தோட மட்டும் இந்த உலகத்துல பயணித்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். குர்ஆனுடைய இந்த வசனம் பொருத்தமா இருக்கும். இன்னஹு மயத்தகி வயஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். யார் இறையச்சத்தோடு பொறுமையை கடைபிடிக்கிறார்களோ, தக்வா சபுர், மக்கள் விமர்சிக்கக்கூடிய, மக்கள் கருதக்கூடிய, மக்கள் எண்ணக்கூடிய, மக்கள் கருத்து சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் தக்வா சபுர் எங்கிட்ட இருக்குன்னா, ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன்.